செவன் டேஸ் ஆஃபருக்காக வெயிட் பண்ணுவீங்கன்னு தெரியும். அதுக்கு முன்னாடி சூப்பரான ஆஃபர் கொடுக்க போறேங்க. யார் வேணா புக் பண்ணிக்கலாம். கொரியர் சார்ஜஸ் மட்டும்தான். இது வந்து டியூப் ரோஸ், சவுந்தர் ரோஜா, சம்பங்கி அப்படின்னு சொல்லக்கூடிய இது வந்து இப்போ நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. நல்ல பெரிய பெரிய பல்பா இருக்கிறது ஒன்னு கொடுப்போம். கொஞ்சம் மீடியம் சைஸ் சின்னதா இருக்கு அப்படின்ற போது ரெண்டு மூணு இந்த மாதிரி வரும். கொரியர் சார்ஜ் வந்து பாத்தீங்கன்னா அறுபது ரூபாய் பே பண்ணிட்டு நீங்க எந்த ஊர்ல இருந்து வேணும் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எந்த ஊருக்கு வேணா நாங்க சென்ட் பண்ணிக்குவோம். நீங்க இன்னைக்கு ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு இல்ல நாளை மறுநாளுக்குள்ள டிஸ்பேச் பண்ணிட்டு அப்டேட்ஸ் வந்துரும். ஸோ வெப்சைட்ல முடிஞ்ச அளவுக்கு புக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்ல எனக்கு வெப்சைட்ல புக் பண்ண தெரியலன்னா நான் என்னோட நம்பரை ஸ்கிரீன்ல தரேன். ஸோ ரோஸ் நர்சரின்னு வர பேருக்கு மட்டும் நீங்க பேமெண்ட் பண்ணிட்டு screenshot with full address send பண்ணிடுங்க வித் ஃபோன் நம்பரோட. இந்த ஆதார் கார்டுல இருக்கிறது, விசிட்டிங் கார்டுல இருக்கிறதெல்லாம் தயவு செய்து போட்டோ எடுத்து அனுப்பாதீங்க, டைப் பண்ணி அனுப்புங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பரான பிரைஸ் பட்ஜெட்ல வந்திருக்கு. குவான்டிட்டி பாத்தீங்கன்னா ஜாஸ்தியாவே இருக்கு. யார் வேணா புக் பண்ணிக்கலாம். ஸோ சிங்கிள் தான் புக் பண்ணுமா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது. நீங்க வந்து எந்த ஊருக்கு வேணா புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எத்தனை குவான்டிட்டி வேணும், எனக்கு ஒன்னு வேணும், ரெண்டு வேணும், மூணு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கிட்டே போலாம். உங்களுக்கு வேணுன்றதை நீங்க புக் பண்ணிக்கோங்க. ரெண்டு மூணு மூட்டை இருக்குங்க. உங்களுக்கு ஆஃபருக்காகவே கொண்டு வந்த பிளான்.